ஹலோ, யாரது? மாசிலாமணியா? என்னப்பா உன் குரலே மாறி போச்சு. என்னோட முத்தனா? நீ வா, அதுக்குள்ள நான் தயாராயிடுவேன். ஆமா, ம், சீக்கிரமா, நிறைய பேச வேண்டியிருக்கு. ஆமா, ஆல்ரைட். ஓ மாசிலாமணி வந்துட்டியா? வா வா. பாத்தியா எவ்வளவு ஆயிட்டேன்?
Good good.
சரி, நான் வர்றேன்னு ஊருக்கெல்லாம் தந்தி விட்டுட்டியா?
உங்க அம்மா மீனாட்சி அம்மாள் பேருக்கு ஒரு தந்தி கொடுத்துட்டேன். உங்க மாமனார் பாண்டுரங்கம் பிள்ளை அவருக்கு ஒரு தந்தி கொடுத்தேன். ஏன்பா மாமனார் கொடுத்தா மகளுக்கு சொல்ல மாட்டாரா?
அடாடாடா, என்னப்பா நீ இதுல எல்லாம் சிக்கனம் பாத்துக்கிட்டு. அங்க மாமாவை விட மாமா மகதாப்பா முக்கியம். சரசா ஒரு மாதிரி, தனக்கு அத்தான் தனியா தேதி சொல்லி அனுப்புனேன்னு கோவிச்சுப்பான். அப்புறம் நானும் ரொம்ப கஷ்டப்பட்டு சமாதானப்படுத்தி வைக்கணும்.
சமாதானப்படுத்தினா என்னப்பா, முறை பெண்ணு தானே, அப்பதான்
இந்தாப்பா இரும்பெட்டி சாரி, பத்திரமா வச்சுக்க. எஸ்டேட் வருமானத்தெல்லாம் நம்பர் ஒன் அக்கௌண்ட்ல போட்டுரு. இந்த கோலாலம்பூர் கோவிந்த மேனன், சிங்கப்பூர் சுந்தர் சிங் இவங்க கிட்ட இருந்து மூன்றரை லட்சம் வர வேண்டியிருக்குது. அதை அப்படியே வாங்கி பிக்சட் டிபாசிட்ல போட்டுரு. ஆமா, இந்த ரப்பர் தோட்டம் என்னாச்சு?
அவன் அஞ்சு லட்சத்துக்கு குறைய மாட்டேன்.
பரவாயில்ல, வாங்கிடு. இன்னும் எது எது விலைக்கு வருதோ அதெல்லாம் வாங்கிட்டே இரு. பணத்தை பத்தி நீ கவலையே படாத. இந்த முக்கியமான விஷயத்தை மறந்தே போயிட்டப்பா.
ஏன்னா
வள்ளுவர் தமிழ் கல்லூரிக்கு ஒரு இருபதாயிரம் ரூபாய் கொடுக்க, அதை மறந்துடாம கொடுத்துரு. அதோட சிங்கப்பூர் ஆஸ்பத்திரியில வார்டு கட்டுறதுக்காக வேண்டி ஒரு பத்து ஏக்கர் நிலம் பேசியிருக்கேன், அதுக்கு பணத்தை கட்டிடு. அப்புறம் நாடுகள் உணவு விடுதி நிதிக்காக ஒரு முப்பதாயிரம் அனுப்பிச்சிரு. இதெல்லாம் முக்கியமான விஷயம்ப்பா, மறந்து பண்ணிக்க.
ஆமா, நீ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க?
ஏன்
எப்படி ஊர்ல இருக்கிறதுக்கெல்லாம் நிதி கொடுத்துட்டா நாம எவன் கிட்ட போய் நிதி வாங்குறது? இதெல்லாம் கவர்மெண்ட் செய்யற வேலையை போய் நீ செஞ்சுக்கிட்டு. இதுக்கெல்லாம் எவ்வளவு பணம் ஆகும் தெரியுமா உனக்கு?
என்னப்பா நீ பணம் பணம் பணம்னு புத்திரைய சாகுற? மனுஷனுக்கு பணமா பெருசு?
பணம் தான் பெருசு. தெரியாம சொல்லியிருக்காங்க பெரியவங்க, பணம் பந்தியிலே குணம் குப்பையில.
No no no, you are wrong Masilamani.
நல்ல வந்து தர்மம் செய்யறதுனால பேர் வந்துடும் பாக்குறியா? ராங். ஓவரா தர்மம் செஞ்சவன் எவனும் உருப்பட்டதில்லை. ஐம்பதனாயிரம் ரூபாய் கடன் கொடுத்தாலும் பத்து ரூபாயாவது திரும்பி வரும். லட்ச ரூபாய் தர்மம் பண்ண ஒரு நயா பைசா திரும்பி வராது.
அதெல்லாம் சும்மாரு. எப்பவுமே நல்லவங்க பணத்தை மதிக்கவே மாட்டாங்க.
நான் நான் அப்பேற்பட்ட நல்லவன் பணம் இல்லாதான் இருப்பான்.
குணத்தின் அருமை தெரியாம நீ பேசுற.
பணத்தினுடைய பெருமை நீ தெரியாம பேசுற.
குணம் தான் பெருசுங்கிற.
நானும் பணம் தான் பெருசு,
இல்ல, குணம் தான் பெருசு.
குணம் பெருசுன்னு சொல்லாத, நல்லதுன்னு சொல்லு. மகாத்மா காந்தி கூட தான் நல்லவர். என்னாச்சு ஹிஸ்டரி தெரியாது உனக்கு?
அதான் தெரியும்பா. சீக்கிரம் புறப்படு, நேரமாச்சு.
ஆமா ஆமா, அப்படியா? ரொம்ப சந்தோஷம். ஆ ஆமா, இரும்ப விட பஞ்சு கணம் தான். அந்த சாய்மாருக்கு நல்லெண்ணெயில ஒரு ஆயிரம் டின்னும் அந்த தென்னை மரமும் நம்ம பேருக்கு புக் பண்ணிடுங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், அந்த வசந்தாவுக்கு ஒரு ஐம்பதனாயிரத்தை கொடுத்து விஷயத்தை கொஞ்சம் ரகசியமா வைங்க.
வசந்தாவுக்கு ஐம்பதாயிரம். அது யாராச்சுமா வசந்தா புதுசா இருக்கு.
ஏலே முட்டாள், வசந்தான்னா பொம்பளை இல்லடா, வசந்தா மில்லு. பொண்ணோட கொண்டு பொண்ணுகிட்ட போய் உளறி வைக்காத. எங்க அந்த கனவு பிள்ளை?
கணக்கு பிள்ளையா
ஐயா, நம்ம கான்ட்ராக்ட் பிசினஸ் எல்லாம் எப்படி இருக்கு? ட்ரங்க் ரோடு முடிஞ்சதா? அந்த முத்தாறு பால் எஸ்டிமேட் கேட்டேன்னு என்னாச்சு? என்னண்டா வச்சிருக்காங்க. சரி, இது அப்புறம் நான் சாவகாசமா பாக்குறேன். ஏரோட்ரமுக்கு போறேன். நம்ம தங்கச்சி பையன் நல்ல முத்து சிங்கப்பூர்ல இருந்து வர்றான். அதை சௌரியமா பாக்குறேன். போ. எங்கடா அந்த பொண்ணு எல்லாம் இன்னமா ட்ரெஸ் பண்றாங்க?
ட்ரெஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
சீக்கிரம் வர சொல்லு போ, டைம் ஆச்சு.
இப்ப போறேன் இப்ப போறேன்.
பார், போ போட.
என்னன்னா இன்னும் புறப்படலையா?
நான் என்ன மீனாட்சி பண்றது? உன் மருமக ரெண்டு பேரும் சிங்காரிச்சுக்கிறதுக்குள்ள விடிஞ்சே போயிரும் போல இருக்கு. என்ன சாந்தா, சரசா,
இத வந்துட்டேன்ப்பா.
என்னம்மா இவ்வளவு லேட்டு?
சின்னஞ்சிறுசுக்கு அப்படித்தானே இருக்கும். அதுலயும் இத்தனை வருஷம் கழிச்சு நம்ம பாக்கணுங்கிற ஆசையில மத்தவங்க பார்த்து பொறாமப்படுற அளவுக்கு தன்னை அலங்காரம் பண்ணிக்கணும்னு ஆசை இருக்காதா என்ன? என்ன சரசா?
போங்க சார்.
அடே அப்பா, உன் அழக பார்த்துட்டா தம்பி அப்படியே திகைச்சு போடு. எங்கம்மா சாந்தா?
நான் தான் சாந்தா.
நீங்களா?
என்ன தவிர உன் சடையை வேற எவன் பிடிச்சி இழுக்க முடியும்?
எங்க வீட்டு குச்சி நாய் கூட விளையாட்டுக்கு இப்படி இழுக்கும்.
சரி அப்படி வச்சு என்னது என்ன உங்க வீட்டு குச்சி நான் கேலி பண்றியா? இரு இரு பாத்துக்கிறேன்.
கோவிச்சுக்காதீங்க, ஆசை இருந்தா தான் கேலி செய்வாங்க.
அப்போ ஆசை தீர்ற வரைக்கும் கேலி செய், ஆசை அதிகமாகிற வரைக்கும் கேலி செய். சாந்தா, நேத்து ஏன் சாந்தா என்ன ஏமாத்திட்டு வரமாட்டேன்?
நேற்று டான்ஸ் வாத்தியார் இருந்துட்டார், அதனால தான் வர முடியல.
உனக்கு டான்ஸ் வாத்தியார் அங்க வந்து அங்க உனக்கு டான்ஸ் கத்து கொடுத்தாரு. நான் உன்னை பார்க்க வந்து இங்க நானா டான்ஸ் ஆடினேன். உங்க குச்சி நாய் என்ன துரத்தி விட்டுது.
போயிட்டீங்களா?
ஆமா, என்ன சாந்தா இது? என்ன காசு கடையில நிக்கிற பொம்மை மாதிரி என்ன இது கழுத்துல காதுல எல்லாம் மாட்டிக்கிட்டு நிக்கிற? வீட்டுல இருந்ததெல்லாம் எடுத்து எங்க போற?
அதை சொல்லத்தான் நான் காத்துக்கிட்டு இருந்தேன்.
என்னது
சிங்கப்பூர்ல இருந்து எங்க அத்தா நல்லமுத்து வரார்.
நல்ல முத்தா?
அவரை வரவேற்க நாங்க எல்லாம் மெட்ராஸ் போறோம்.
அட, அவன் எனக்கு டீரஸ்ட் ஃப்ரெண்டாச்சே. நாளைக்கு வர்றானா?
ஆமா,
அவனை வரவேற்கத்தான் எல்லாரும் போறீங்களா? ஓஹோ, சரி, எப்ப திரும்புவீங்க?
நாளைக்கு தான் வருவோம்.
அப்ப இன்னைக்கு சாயந்தரம் நம்ம சந்திப்பு அவ்வளவுதானா சாந்தா?
ஆமா,
சாந்தா,
நான் வரேன்.
பணப்பே பிடிச்சவன்யா கருமம், நேர நாளைக்கு தெரிய மாட்டேன்.
பாத்தியா மீனாட்சி, கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லை. சாந்தா, சாந்தா,
இத வந்துட்டப்பா.
என்னம்மா இவ்வளவு நேரம்?
நான் அடியப்பா வந்து தோட்டத்துல பூ இல்லப்பா இருக்குதா, பூ பறிச்சுக்கிட்டு இருந்தேன்ப்பா.
நல்லா பறிச்ச, நல்லா பறிச்ச. பரப்பட பரப்பட. இந்த வீரப்பா, வீட்டை பாத்துக்க. டேய் முன்னா, நீ என்ன என்ன பருப்பு இல்லாம கல்யாணம் போற?
அடா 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 அடா, எவ்வளவு மாலை, எவ்வளவு மாலை. கேட்க மாட்டாங்க சார். யாருங்க நீங்களும் மாலையோட வந்துட்டீங்களா? இப்படி வந்தவங்க போனவங்க எல்லாம் மாலையை போட்டு தம்பி கழுத்தை வீங்க வச்சு படுக்க வச்சுட்டாங்களே ஐயா. அப்புறம் நீங்க வேற வந்துட்டீங்க. இல்ல நாளைக்கு போடலாம் போங்க.
அடே, என்னப்பா இப்படி சொல்ற?
வேற எப்படி சொல்றதா?
முருகேசா, யார்கிட்ட பேசுறீங்க?
வேற யாருக்கிட்ட பேசிருக்கேன்? எல்லாம் இந்த மாலைக்காரர்கிட்ட தான்.
வணக்கம்ங்க.
அடடே, நீங்களா? வாங்க வாங்க. என்ன இதெல்லாம்?
பரவாயில்லைங்க, இருக்கட்டுங்க.
உட்காருங்க.
ஏன் துன்பத்தை துடைக்க உங்களை போல நல்லவங்க துணை இருக்கிறதுனாலதான் வருஷத்துல மூணு தடவையாவது மழை பெய்யுது.
அதுல குச்சல இல்ல, ஆட் பூசாரி எண்ணம்.
முருகேசா, இதெல்லாம் எட்டு போ.
நான் போறேன்.
முருகேசன் ஒரு மாதிரி விவரம் தெரியாதவன்.
இருக்கட்டும். இன்னும் ஒரு சின்ன விஷயங்க.
பரவாயில்ல, தாராளமா சொல்லுங்க.
அன்னைக்கு நீங்க செய்த அந்த உதவியினாலதான் இன்னைக்கு இந்த நிலையில நான் வர முடிஞ்சது. ஆயிரம் ரூபாய் கொடுத்த உங்க நல்ல உள்ளத்தினாலதான் இன்னைக்கு பத்து லட்சம் ரூபாய்க்கு முதலாளி ஆயிருக்கேன். இதுக்கு காரணமே நீங்க தான். உங்களை நான் எப்பவுமே மறக்க முடியாது. உங்களுக்கு நான் எந்த வகையில நன்றி செலுத்த முடியும்னு எனக்கே புரியல.
வேற ஒண்ணும் வேண்டாம். நான் உங்களுக்கு உதவி செய்த மாதிரி யாராவது ஏழை எளியவங்க வந்து கேட்டா அவங்களுக்கு இல்லைன்னு சொல்லாம நீங்க உதவி செய்ய மட்டும் மறந்துடாதீங்க.
அப்படியே செய்யறேன். ஏதோ நீங்க செய்த உதவிக்கு இந்த சிறிய தொகை இருபத்தி ஐயாயிரத்தை
என்ன பத்தாயிரமா?
வித்தியாசமா நினைக்கப்படாது.
நீங்க ரொம்ப மன்னிக்கணும். உங்க பெருந்தன்மையான நன்றிக்காக நான் கொடுத்த பத்தாயிரத்தை மட்டும் வாங்கிக்கிறேன். பாக்கி தொகையை நான் வாங்குற நிலைமையில் இல்லை. நீங்களே.
ஏதோ நீங்களே இப்படி சொல்லும் போது நான் என்ன சொல்ல முடியும்? பணம் பந்தியிலே குணம் குப்பையிலேங்கிற பழமொழிய உங்க குணத்தாலே மாத்திட்டீங்க. அப்போ நான் வர்றேன்.
சரி,
வணக்கம்.
வணக்கம். பணம் பந்தியிலே, குணம் குப்பையிலே.
என்னத்தா மேலையை கண்டு விஸ்வாமித்திரர் திகைச்ச மாதிரி அப்படியே எக்ஸிபிஷன் பொம்மையாட்டு நிக்கிறீங்களே. வேற யாரும் இல்ல, நானும் அக்காவும் தான்.
ஹலோ சரசா.
பாத்தியாக்கா இந்த அத்தானே நான் கேக்குறது காதுல விழல. உன்னை கண்டதும்
சும்மா இரு சாந்தா.
ஓ, நீதான் சாந்தாவா? சரதான், உனக்கு அப்புறம் சீக்கிரமா ஒரு மாப்பிளைய பார்க்க வேண்டியதான்.
அந்த கவலை வேண்டாம், முதல்ல உங்க வரைக்கும் பாத்துக்கங்க. அத்தை,
ஏன் சரசா பேசாம இருக்க? பேச மாட்டியா?
நான் ஒன்னும் பேச வரல.
அப்போ பார்க்க வந்தியா?
அதுவும் இல்லை.
சரசா, அத்தானை பார்க்கவும் வரல, பேசவும் வரல, வேற எதுக்கா வந்த? சரசா, எல்லாம் எனக்கு தெரியும். அத்தானை பார்க்கவே கூடாதுன்னு உன் கண்களுக்கு நீ திரை போட்டு மறைச்சாலும் சரி, அத்தன்கிட்ட பேசவே கூடாதுன்னு உன் வாய்க்கு தடை போட்டாலும் சரி, உன் நெஞ்சத்துல குடியேறி இருக்கிற என் உருவத்தை மட்டும் உன்னால மறக்கவே முடியாது. என்ன சொல்ற நீ?
ஐயோ, இது என்ன
ஆசை அதிகமானா அன்பு, அப்புறம் அது செயல்பட ஆரம்பிச்சுட்டா பம்பு.
போதும் உங்க குறும்பு, சும்மா இருங்க, அத்தை வராங்க.
அந்த மாமன் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போறவன் நாளைக்கு எப்படி குடும்பம் நடத்துறதுங்கிறத பத்தி இல்லம்மா. இது இது வந்து இது இது
சரிதான், பொண்டாட்டியா வரப்போறவ வீட்டுக்கு வந்துட்டான்னு தலகால தெரியாம சந்தோஷப்படுறிய.
என்னம்மா அது நீயே கேள்வி பண்ணிட்டு அப்புறம் எனக்கு வெக்கம் வந்துட்டு நான் என்ன பண்றது?
ஐயோ இந்த அத்தானுக்கு வெக்கம் கூட வருமா?
ம்
அப்ப நாங்க எல்லாம் பொழைச்ச மாதிரிதான்.
சரசா, ஏமா நிக்கிற? வாடா கண்ணு, வா உட்காரு.
வாடா வா. என்னம்மா நீ வாடா போடான்னு வீட்டுக்கு வந்த பொண்ணை மரியாதை இல்லாம கூப்பிட்டு முறையோட வரவேற்க வேணாம். பாத்தியா, அண்ணின்னு முறையோட கூப்பிடுறத. நல்ல முத்து தங்கச்சியா கொக்கான்னு, தங்கம்னா தங்கம் தான்.
பின்ன என்னன்னா டில்லிக்கு ராஜாவா இருந்தாலும் தாய்க்கு பிள்ளைங்கிற மாதிரி என்னைக்கு இருந்தாலும் சரசா எனக்கு அண்ணிதானே ஆகணும்.
அப்படி சொல்லு.
ஏன்னு பேசவே மாட்டேங்கிற?
அதேப்பா அந்நேரம் வரைக்கும் என்ன பேச்சு பேச்சு தெரியுமா? என்னை விட்டுட்டு நீங்க எப்படி சீமைக்கு போகலாம், இத்தனை நாள் எதுக்கலாம், ஆச்சா போச்சா தாம் தும்னு ஒரு பெரிய ஆவர்த்தனத்தை முடிச்சிருச்சு.
இல்லவே இல்ல, பொய் பொய் பொய். அத்தை, நான் அந்த மாதிரி பேசவே இல்லை அத்தை.
நீ பேசவே உள்ள சொல்லு, பேசுனே இல்லையா?
அடாடா, கொஞ்ச நேரம் சும்மா இரண்டா.
தரமா முடியல.
அண்ணனும் தங்கச்சியுமா இப்படி கேளுனா அந்த பொண்ணு நம்ம வீட்டுக்கு நாளை பின்ன எப்படா வரும்?
என்னம்மா அப்படி சொல்லிட்டீங்க? கரும்பு இருக்க இடத்துக்கு எறும்பு தன்னால வரும்.
பின்ன இரும்பு இருக்கிற இடத்துக்கா போகும்.
அதானே நானும் சொல்றேன்.
அத்தை, நான் ஒண்ணு சொல்ல மறந்துட்டேன்.
என்னம்மா?
அப்பா ஒரு டின்னருக்கு ஏற்பாடு செய்திருக்காரு, அதை உங்ககிட்ட சொல்ல சொன்னாரு.
அப்பா எங்கிட்ட சொல்ல சொல்லியா?
அத்தை கிட்ட சொன்னா என்ன, அத்தை மகன் கிட்ட சொன்னா என்ன, எல்லாம் ஒண்ணுதான். பேசாம டின்னருக்கு வாங்க, இல்ல உங்க முதுகுக்கே டிண்டா. சாந்தா
இருக்க மாட்டேன்.
ஏன் சரசா கோவிச்சுக்கிற? அவ அத்தாங்கிட்ட தானே விளையாடுற.
அத்தை, அப்ப நாங்க போயிட்டு வரட்டுமா?
மகராசியா போயிட்டு வாம்மா, வா.
எசமா எசமா,
என்னப்பா இது?
ஏன் மரியாதைங்க இது?
முருகேசா, வீரப்பன கவனி.
ஏன் தம்பி? வீரப்பா என்ன பாரப்பா, நீ பழைய பெருச்சாலியாச்சே. ஆமா, இப்ப என்ன திட்டம் போட்டுக்கிட்டு மாலையை போட்டிருக்கேன். இப்படிதான் ஊர்ல இருக்கிறவன் எல்லாம் ஒரு மாலையை போட்டுக்கிட்டு ஐயாயிரம் பத்தாயிரம் இருபதாயிரம்னு கேட்கறான். நீ என்ன கேட்கறதா விசேஷம்?
அவ்வளவு ஆசை எனக்கு எதுக்கு என்ன, ஒரு அஞ்சு பத்து
அவ்வளவுதானா? அதுக்கு பஞ்சமே இல்லை, நானே கவனிச்சுடுறேன்.
இது கை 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 டாடா டாடா.